தோனி நம்ம நாட்டுல பல விமானங்கள்ல பயணிச்சிருந்தாலும் முதல் முறையா இந்தியன் டீமுக்காக வெளிநாடு போறதுக்காக வேற ஒரு விமானத்துல ஏற வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சுங்க. இந்தியன் டீமுக்காக விளையாடுறதே ஒரு சந்தோஷம், அதோட சேர்த்து வெளிநாடு வேற போறாரா, ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாரு தோனி. கென்யா நாட்டுல நடக்கிற முத்தரப்பு போட்டியில கலந்துக்கிறதுக்காக தான் கென்யாவுக்கு போக தயாரானாரு நம்ம தோனி. அப்போ தோனியோட வீட்டுல,
இங்க பாரு, நல்லா சாப்பிடு, நல்லா விளையாடு. அங்க இறங்குன உடனே எனக்கு மறக்காம ஃபோன் பண்ணு, சரியா?
தம்பி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம வம்சத்திலேயே முதல் முறையா கடல் கடந்து வெளிநாட்டுக்கு போற, இந்திய அணிக்கு விளையாட போற. எனக்கு உன்னை எப்படி வாழ்த்துறதுனே தெரியலப்பா. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், மனசுல வச்சுக்க. புது வாய்ப்பு, புது இடம், நிறைய பணம்னு எல்லாம் உனக்கு இனி வந்து சேரும். ஆனா நீ இப்ப இருக்கிற மாதிரியே எப்பவும் ஒழுக்கமானவனா இருக்கணும். ஒழுக்கத்தை மட்டும் எக்காரணம் கொண்டு விட்டுறாதப்பா. எந்த கணத்திலையும் மனசை தளர விடாத.
நிச்சயமாப்பா, நான் என்னைக்கும் உங்களுக்கு கெட்ட பேர் வரா மாதிரி நடந்துக்க மாட்டேன்ப்பா. அது உங்களுக்கும் தெரியும்.
சரி தம்பி, நீ புறப்படு, ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிட போகுது.
போயிட்டு வா கண்ணு.
சரிம்மா, நான் புறப்படுறேன். அம்மா, நீங்க உடம்ப பாத்துக்கங்க. அப்பா, நீங்களும் தான். ரொம்ப சீரியஸா வேலையில மூழ்காதீங்கப்பா. உடம்ப பாத்துக்கங்க. நான் கிளம்புறேன். மச்சி, எடுறா வண்டிய.
தம்பி, ஃபாரினுக்கெல்லாம் போற, ஒரே குஜால் தான் போ.
டேய், நீ வேற. நானே இந்த சீரீஸை எப்படியாவது ஒழுங்கா விளையாடணும்னு இருக்கேன்.
அதெல்லாம் நீ அடிச்சு நவுத்துவ மச்சி, கவலையே விடு. சரி, வரப்ப எனக்கு என்ன வாங்கிட்டு வர?
உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்? ஏண்டா, நானா விளையாட போறேனா இல்ல டூர் போறேனா? நீ ஏதோ நான் அங்க சுத்தி பார்க்க போன மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க.
தம்பி, என்னதான் வேலை இருந்தாலும் சுத்தி பார்க்கறதுக்கும் டைம் கொடுப்பாங்க.
சரி, உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்? வாக்மேனா வாட்சா?
எனக்கு ஃபாரின் சரக்கு வேணும் மச்சி.
திருந்த மாட்டிய நாய.
சர்ரா, ஏர்போர்ட் வந்துருச்சு.
நான் போய் டீமோட ஜாயின் பண்ணணும், நீ கிளம்பிடு.
ஓகே மச்சி, பாப்போண்ணே. I am waiting for your power hitting.
ஏர்போர்ட்ல டீம் பிளேயர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு ஒரு வழியா விமானத்துல ஏறி நம்ம தோனி உக்காந்தாச்சு. ஒட்டு மொத்த டீமும் ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம விமானமும் கிளம்பிருச்சுங்க. கென்யா நாட்டுல தரை இறங்குனதுமே முத வேலையா அம்மாக்கு தான் போன் பண்ணி சொல்லியிருக்காரு தோனி. மொத மேட்ச்ல கென்யா டீமும் பாகிஸ்தான் ஏ டீமும் மோதினாங்க. பரபரப்பான அந்த ஒரு ஆட்டத்துல 2 ரன் வித்தியாசத்துல பாகிஸ்தான் டீம் ஜெயிச்சிட்டாங்க. இந்த ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியன் டீமோட கோச் எல்லா வீரர்களையும் கூப்பிட்டு பயங்கரமா அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. 2004வது வருஷம் ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதி நைரோபியில முத முதலா இந்தியன் டீம் ஜெர்சி போட்டுக்கிட்டு அதிகாரப்பூர்வமா இந்தியன் டீமுக்காக விளையாடுறதுக்காக நம்ம தோனி களம் இறங்கினார். உள்ளுக்குள்ள பட்டாம்பூச்சி சிறகடிச்சிட்டு இருந்தாலும் வெளியில கூலா இருந்தார் நம்ம தோனி. கென்யா டாஸ் ஜெயிச்சிருச்சு. முதல்ல பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. அந்த மேட்ச்ல விக்கெட் கீப்பரா இருந்த தோனியோட அபாரமான ஒரு கேட்ச்னால கென்யா டீமோட ஓபனிங் பேட்ஸ்மேன் ஒடியானோ அவுட் ஆனாரு. இந்தியன் டீமோட கட்டுக்கோப்பான பந்து வீச்சுனால 50 ஓவர்ல 231 ரன்கள் மட்டும்தான் கென்யா டீம்னால எடுக்க முடிஞ்சது. 232 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற ஒரு டார்கெட்டோட இந்தியன் ஏ டீம் அந்த ஒரு மேட்ச்ல களமிறங்கினாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் யார் தெரியுமா? நம்ம Mahendra Singh Dhoni. அவரு கூட களமிறங்கின இன்னொருத்தர் யார் தெரியுமா?
டெல்லியிலிருந்து வந்த 22 வயசான லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இந்த ஒரு பேட்ஸ்மேன் தான் 2007, 2011 உலக கோப்பைகளை இந்தியா வாங்குறதுக்கும் தோனிக்கும் பெருமை சேர்த்த ஒருத்தர்னு சொல்லணும். கண்டிப்பா நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம கௌதம் காம்பீருங்க. தோனி, கௌதம் காம்பீர் இந்த ஒரு காம்பினேஷன் ஒழுங்கா விளையாடினாங்களா? தோனி எத்தனை ரன் அடிச்சாரு? இந்தியா ஜெயிச்சிருச்சா? இப்படி எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு விகடன் ஆடியோவுக்காக காத்திருக்கணும்.